இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். பிள்ளாய், உன் தந்தை தந்த நற்பயிற்சியை கடைப்பிடி, உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே. ஆண்டவர் எமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசிர்வாதம் நம்முடைய தாயும் தகப்பனும். ஒரு குடும்பம் உருவாக காரணம் அவர்கள்தான். இன்று எங்களுடைய குடும்பத்தை தாங்கும் இரு பெரும் தூண்கள் எங்களை பெற்றவர்கள். தங்களுடைய சந்தோஷத்தையும் சுதந்திரத்தையும் மறந்து பெற்ற பிள்ளைகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற தாயையும் தகப்பனையும் இன்று எங்களில் எத்தனை பேர் அன்போடும் பாசத்தோடும் அவர்களை பார்த்து கொள்கிறோம். சில சமயங்கள்ல நாங்க செய்கிற தவறுகளை அவர்கள் கண்டிக்கும் போது அவங்க எங்களுக்கு எதிரியாகத்தான் தெரிவாங்க. ஆனால் எங்களுடைய நல்லதுக்காகத்தான் சொல்றாங்க என்றதை நாங்க புரிந்து கொள்வதே கிடையாது. இன்று எங்களையும் பலர் இப்படியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீங்க, பெத்தவங்களை கஷ்டப்படுத்துற எந்த பிள்ளைகளுமே ஆசிர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. எனவே இன்று எங்களை நாங்க திருத்திக் கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து வாழும்போது ஆண்டவருடைய அன்பும் ஆசிர்வாதமும் நிறைவாக எங்களுக்கு கிடைக்கும். இன்று தந்தையர்களுக்கான தினம். குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கும் அனைத்து அப்பாக்களுக்கும் ஆண்டவருடைய அன்பும் பாதுகாப்பும் சமாதானமும் கிடைக்க வேண்டுமென்று மன்றாடுவோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முதல் ஹீரோ அவங்களுடைய அப்பா தான். அப்படியாப்பட்ட தந்தையர்களை கொடுத்த ஆண்டவருக்கு நாங்க முழு மனதோட நன்றி சொல்லுவோம். ஆமேன்.